அஸ்லாம் வலைக்கம் உறவுகளை நம்ம ஹோல்சேல்ல ஒன் கிராம் ஜல்சு கொடுக்குறோம் சொல்லிருந்தோம் அதுவும் மூணு மாசம் வரைக்கும் நீங்க வியாபாரம் பண்ணல சேல் ஆகாட்டி திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருங்க வேற பீஸ் தரணும்னு சொல்லியிருந்தோம் நிறைய உறவுகள் ஆதரவு கொடுத்தீங்க ஆ சில உறவுகள் கேட்கறது ஆனால் எங்க எங்க கிட்ட பத்துக்கு பத்து கடை இருக்கு நீங்க சரக்கு தர்றீங்க ஆனால் எனக்கு இதில் அனுபவமே இல்லைனா எனக்கு இன்டீரியர் பண்ண தெரியாது இந்த பொம்மை எங்கே வாங்குறதுன்னு தெரியாது எனக்கு இந்த பாக்ஸில் எங்க வாங்குறதுன்னு தெரியாது எங்களுக்கு இன்டீரியர் பண்ண தெரியாதுன்னா எப்படி நாங்கள் வியாபாரம் பண்றதுன்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்குறீங்க அவங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே ஆமாங்க நீங்க பத்துக்கு பத்து இந்தியாவில எங்கனாலும் கிடப்பைங்க இந்தியாவில எங்கனாலும் பத்துக்கு பத்து ஒரு பத்துக்கு பதினாறுல கடை பாருங்க உறவுகளே அந்த கடையை மட்டும் என் கையில் ஒட்டுமொத்த இன்டீரியர் ஒர்க்கு இந்த பொம்மை வேற என்னென்ன டிஸ்பிளே ஸ்டாண்ட் இந்த மாதிரி ஸ்டாண்டில் இருந்து எல்லாமே எல்லாமே இந்த ரயா ட்ரென்ஸ் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துரும் நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம் நீங்க கடையோட சாவி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும் கடைக்கு தேவையான ஃபால் சீலிங்கு இந்த கிளாஸ் ஒர்க்கு இன்டீரியர் ஒர்க்கு இந்த நெக்லஸ் வைக்கிற பொம்மை விலையல் ஸ்டாண்டு மோதிர ஸ்டாண்டு கொலுசு ஸ்டாண்டு எல்லாமே செட் பண்ணி எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி உங்களுக்கு ஒன் வீக்கு நம்ம கடையோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இது என்ன பொருள் எப்படி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் நாலேஜ் இந்த ரயா ட்ரென்ஸ் வளர்த்து விட்டுற உறவுகளே உங்களையும் முதலாளி ஆக்கிடுவோம் உங்களையும் முதலாளி ஆக்கிடுவோம் இந்தியால எங்கனால நாள் வைங்க வெறும் கடையோட சாவி மட்டும் ஜெட் எல்லாம் செட் பண்ணி ஃபுல்லாமே உங்களுக்கு செட் பண்ணி உங்க கையில சாவி கொடுத்துருவோம் நீங்க அழகு போல வியாபாரம் பண்ணுங்க அழகு போல வியாபாரம் பண்ணுங்க மூணு மாசம் வரைக்கும் இதெல்லாம் ஏதாவது வியாபாரம் ஆகாம இருக்குது ஆனா இது ஓல்டு மாடல் ஆயிடுச்சுன்னு சொல்லி இது வியாபாரம் ஆகாத பீஸை நீங்க ரியாட்ரன்ஸுக்கு திருப்பி கொடுத்துர்லாம் நாங்க அந்த பீஸை ரிட்டர்ன் வாங்கிட்டு இப்ப என்ன ட்ரெண்டோ அந்த பீஸை மாத்தி கொடுத்துருவோம் யாருகாகாத பீஸை திருப்பி வாங்கிட்டு இப்போ என்ன ட்ரெண்டோ அதை மாற்றி கொடுத்துருவோம் ஒரு வருஷம் நீங்களும் கேரண்டி கொடுங்க நாங்களே உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறோம் கஸ்டமர்ட்ட கேரண்டி கொடுத்து பாதி வலிக்கு ரிட்டன் எடுங்க நாங்களே சொல்லி கொடுக்குறோம் கஸ்டமர்ட்ட ரிட்டர்ன் எடுத்து பொருளை எங்கிட்ட ரிட்டர்ன் பாதி விலைக்கு கொடுத்துருங்க இந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணிக்கலாம் உறவுகளே நம்ம ரயா ட்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும் கைட் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு தொழில் தொடங்க குழப்பமாக இருக்கும் நிறைய உறவுகள் என்ன தொழில் தொடங்கலாம்னு குழப்பமா இருக்கும் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து என்ன பண்ணலாம்னு தெரிய தெரியாமல் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ உதவியா இருக்கும் ஆமாங்க ஃபுல்லாக நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் ஏ டு ஜெட் இன்டீரியல் வேலையெல்லாம் செஞ்சு உங்களை முதலாளி ஆக்கி உங்களை கல்லால் உட்கார வச்சு உங்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணுறது எல்லாமே சொல்லி கொடுத்துறவங்களே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் அனுப்புங்க யாரெல்லாம் தொழில் தொடங்க யோசனையாக இருக்காங்களோ யாரெல்லாம் தொழில் தொடங்கணும் என்ன தொடங்கணும்னு தெரியாமல் இருக்காங்களோ யாரெல்லாம் சரியான பொழப்பு இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க எல்லாத்தையுமே முதலாளி ஆக்கி காட்டுறேன் ஃபுல் ஏ டு ஜெட்டு இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணி உங்களையும் முதலாளி ஆக்கி ஒன் கிராம் ஜோல்ஸுக்கு முதலியாக்கி உட்கார வைக்கணும் இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க என்னென்ன டவுட் வேணும் கேளுங்க எல்லாமே சொல்லி தருவாங்க இந்தியால எங்கனால கடவைங்க எங்கனால கடவைங்க ஆனால் நல்ல இடத்துல கடவைங்க இந்த இந்த இடத்துல கடை வச்சா ஓடுன்னு உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரணும் அந்த மாதிரி ஒரு இடத்துல இடம் பார்த்து எங்களுக்கு கால் பண்ணுங்க எங்க டீம் உங்க நேரடியாக உங்க சைட்டை விசிட் பண்ணி ஃபுல் ஃபுல் அண்ட் ஏ டு ஜெட் இன்டீரியர் ஒர்க் பண்ணி ஃபுல் அண்ட்